மக்களை, இன்னைக்கு நம்ம எங்க போறோம் தெரியுமா? மணமேல்குடி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கடலோர பகுதி தான் அது மணமேல்குடி. ஸோ அந்த கடலோர பகுதிக்கு நம்ம எல்லாரும் ஃபேமிலியாக கிளம்பி, அக்கா பின்னாடி உட்காந்துருக்கா, அவ தெரிய மாட்டா. அண்ட் நைனா வந்து கடலை வாங்க போயிருக்காரு, வறுத்த கடலை. ஆக்சுவலி ஒரு காரப்பொரி நைனா வாங்கிட்டு வந்தாரு, பயங்கரமா இருந்துச்சு. அதுல நிறைய இதெல்லாம் பாக்குறதுக்கு வித்தியாசமா இருக்கு அவங்களுக்கு. இது மாதிரி பார்த்ததே இல்லை திருவிழாலாம். தீபா நல்லா இருக்கா? தீபா, எங்க அத்தை பையன் வீட்டுக்கு இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். தமிழ் ஹாய் சொல்லுமா. தமிழ் சூப்பரா இருக்கோம் எல்லாரும். உனக்கு பிடிச்ச இனிப்போட வரவேற்பு இன்னைக்கு கேசரி. எங்க அத்தை பையனும் அவங்க ஒய்ஃபும் தான் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா வைப்பா. கனவா இறால்.
கொஞ்சமா எல்லாரும் ரெண்டு
இப்ப ரச்சிதா ஆசியா அப்படியா?
அது நாளைக்கு பார்க்கலாம், ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம்.
சூப்பரா இருக்கு.
What's 18?